Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி மூணு புள்ளி பதினெட்டில் மூணாவது சம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அப்கமிங் வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அணிகளுடைய அடிஷன் சப்ட்ராக்ஷன் நல்லா தெரிஞ்சிருக்கணும், சரியா? அதாவது அணிகளுடைய கூட்டல் கழித்தல் இது வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். அது தவிர்த்து one variable linear equation, two variable linear equation, three variable linear equation இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்றது நல்லா தெரிஞ்சிருக்கணும்னு நான் லாஸ்ட் வீடியோவிலே சொல்லியிருப்பேன் நான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டூ வேரியபிள் லீனியர் ஈக்குவேஷன் மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை டூ வேரியபிள் லீனியர் ஈக்குவேஷனை எப்படி சால்வ் பண்ணுறோமோ அது மாதிரி தான் இந்த சம் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஸோ இந்த சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா x plus y equal to seven zero three five அப்படின்னு ஒரு அணி கொடுத்துருக்காங்க. X minus y equal to three zero zero ஃபோர்னு அணி கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா எக்ஸ் மற்றும் ஒய் ஆகிய அணிகளை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸுங்கிறது ஒரு அணி, ஒய்ங்கிறது ஒரு அணி தான். அந்த ரெண்டு அணியை ஆட் பண்ணால் நமக்கு இந்த அணி கிடைக்குது. அதே மாதிரி அதே அந்த ரெண்டு அணியை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணால் இந்த அணி கிடைக்குது, சரியா? ஸோ இது வந்து ஒரு சைமல்டேனியஸ் ஈக்குவேஷன். இந்த சைமல்டேனியஸ் ஈக்குவேஷன் டூ வேரியபிளில் இருக்கு இல்லையா, இதை எப்படி சால்வ் பண்ணுறது, த்ரீ வேரியபிள் லீனியர் ஈக்குவேஷன் எப்படி சால்வ் பண்ணுறது, ஒன் வேரியபிள் லீனியர் ஈக்குவேஷன் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு ஒவ்வொன்றுக்கும் நான் தனித்தனியாக ஆல்ரெடி என்னோட சேனலில் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து அது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க, அதை பற்றி தெரியாதுன்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை சால்வ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா இந்த வீடியோவோட என் ஸ்க்ரீனில் இருக்கும், நீங்கள் அங்கே போய் பார்த்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த சம் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகே, இந்த சம் பொறுத்த வரைக்கும் x plus y x minus y, அதாவது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, டூ வேரியபிள் லீனியர் ஈக்குவேஷன் மாதிரி இருக்குது. பட் இங்கே என்ன அங்கே இங்கே டிஃப்ரெண்ட்னா, அங்கே வந்து வெறுமனே ஒரே ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து இது அணி ஃபார்மேட்டில் இருக்குது, matrix ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ இது எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னா அதே மாதிரி தான், ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட்டே கிடையாது. இங்கே என்னென்னா அங்கே ஒரு நம்பர் இருக்கு பதிலாக இங்கே வந்து ஒரு நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க, அது matrix ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. டூ வேரியபிள் லீனியர் ஈக்குவேஷனை எப்படி சால்வ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். டூ வேரியபிள் லீனியர் ஈக்குவேஷன் நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம், ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருப்பாங்க, ரெண்டுலையும் வந்து ரெண்டு அன்னோன் வேல்யூஸ் இருக்கும், அதுதான் எக்ஸ் ஒய். ரெண்டு ஈக்குவேஷன்லையும் அந்த எக்ஸ் ஒய்யோட வேல்யூ வந்து சேமாக தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம எக்ஸை கேன்சல் பண்ணோம்னா ஒய்யோட வேல்யூ கிடைக்கும், ஒய்யை கேன்சல் பண்ணோம்னா எக்ஸோட வேல்யூ கிடைக்கும். ஸோ இப்போ எக்ஸோ ஒய்யோ ஏதோ ஒன்று கிடைச்சிருக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில், அது கிடைச்ச அந்த வேல்யூவை நமக்கு நம்ம கொடுத்துருக்க ஈக்குவேஷனில் ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணி இன்னொரு வேல்யூவும் நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். பட் இங்கே பாருங்கள், நம்ம எதை ஈக்குவல் பண்ண வேண்டிய அவசியமே இங்கே இல்லை, ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கேயும் ஒய் இருக்குது, ஒய் இருக்குது. ஓகே, நம்ம கேன்சல் பண்ணோம்னா அது எந்த மாதிரி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே டைமாக இருக்கணும். இன்னொன்று என்ன இருக்கணும், ஆப்போசிட் சைனில் இருக்கணும். அப்போ இருந்தால் தான் கேன்சல் பண்ண முடியும் நான் சொல்லியிருந்தேன். நம்ம ஒரே மாதிரி இல்லைன்னா ஒரே மாதிரியே நம்ம சேஞ்ச் பண்ணுவோம்.
சைனும் என்ன பண்ணுவோம்னா அதையும் நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். சைனும் ஆப்போசிட்ல இல்லைனா ஒன்று ப்ளஸ்ஸாக இருக்கணும், ஒன்று மைனஸாக இருக்கணும். அப்போ தானே கேன்சல் பண்ண முடியும். ஒரு ப்ளஸ்னா ஃபைவ்னா மைனஸ் ஃபைவ் இருந்தால் தான் அதோட ஆன்சர் ஜீரோன்னு வரும். ஸோ அதே மாதிரி தான் இங்கே எக்ஸ்னா இங்கே மைனஸ் எக்ஸ் இருந்தால் தான் அது கேன்சல் ஆகும். கேன்சல் மீன்ஸ் அது ஜீரோவாக மாறும். ஆட் பண்ணும்போது அது ஜீரோவாகும். சரியா? ஸோ அதே மாதிரி இங்கே ப்ளஸ் ஒய்னா இங்கே மைனஸ் ஒய் இருக்குது. ஸோ அப்போ இது நம்மளால் ஈஸியாக இந்த இடத்துல வந்து கேன்சல் பண்ண முடியும். ஸோ அப்போ நம்ம என்ன இப்போ நம்ம என்ன கேன்சல் பண்ண போகிறோம்னா ஒய்யை தான். எதை நம்மளால் ஈஸியாக கேன்சல் பண்ண முடியுமோ அதை நம்ம கேன்சல் பண்ணுவோம். நம்ம ஒய் தான் கேன்சல் பண்ணணும், எக்ஸ் தான் கேன்சல் பண்ணணும் அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் எதை வேணாலும் நம்ம கேன்சல் பண்ணலாம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நான் வந்து அந்த வீடியோவில் நான் ரொம்ப டீப்பாகவே நிறையா சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னா பிரச்சனை இல்லை. தெரியாது அப்படின்னா முதல் அதை போய் பாருங்கள். அவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க நைன்ட்டி பர்சன்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருப்பீங்க. இல்லைனா வந்து மேக்ஸ் வந்து தெரியலை, இந்த மாதிரி சம்லாம் தெரியலை, ஸோ அதனால் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வரவங்களா தான் இருப்பீங்க. ஸோ அப்படின்னா உங்களுக்கு இந்த லீனியர் ஈக்குவேஷனை தெரியாது அப்படின்னா முதல் நீங்கள் அதை பாருங்க. ஏன்னா அது வந்து நான் பேசிக் வீடியோலேயே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறனால தான் அது பேசிக் வீடியோவில் இருக்குது. ஸோ நம்ம பேசிக்கே தெரியாமல் சம் பார்த்துட்டே போனோம்னா எப்பயுமே நமக்கு அதை பற்றின ஒரு கிளியர் இன்ஃபர்மேஷனே தெரியாமையே இருக்கும். சில இடங்களில் நம்ம மிஸ்டேக் பண்ண சான்ஸ் இருக்குது. ஸோ பேசிக்கில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோமோ அப்போ தான் வந்து நம்ம என்ன ஒரு சம் எடுத்து நம்ம சால்வ் பண்ணாலும் நமக்கு அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்கு எதுவுமே நமக்கு வராது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு அது தெரில அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அதை போய் பாருங்கள், அவ்வளோதான். ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம இதில் நான் என்ன கேன்சல் பண்ண போகிறேன்னா ஒய் கேன்சல் பண்ண போகிறேன். ஸோ அப்போ டேரெக்டாக நான் இந்த இடத்துல நான் இப்படியே ஆட் பண்ண போகிறேன். சப்போஸ் நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், இது ஈக்குவேஷன் ஒன் ஈக்குவேஷன் டூன்னு போட்டுட்டு இது நம்ம ஃபஸ்ட்டு கண்டிப்பாக ஈக்குவேஷன் ஒன் ஈக்குவேஷன் டூன்னு போட்டுறணும். சரியா? ஈக்குவேஷன் ஒன் ஈக்குவேஷன் டூன்னு போட்டுட்டு அதை நான் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அதை கேன்சல் பண்ணுவேன். அதை நான் அந்த சொன்ன வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக கொடுத்துருப்பேன். தெரிலன்னா அதை போய் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ நான் டேரெக்டாக நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன ஆகும்னா ஜீரோவாக மாறிடும். சரியா? ஜீரோவாக மாறிடும். அல்லது இந்த மாதிரி கேன்சல் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம எக்ஸ் ஆட் பண்ண முடியும். எக்ஸ் ஆட் பண்ணால் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் என்ன வரும், டூ எக்ஸ். சரியா? ஸோ இதே நம்ம இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஆட் பண்ணுவோம். இதுவும் சேம் சைனில் தான் இருக்குது. அதாவது மொத்தமாக பாருங்கள் ஒரே சைனில் தான் இருக்குது இங்கே முன்னாடி. அப்போ நம்ம இப்போ நார்மலாக இப்போ மேலே செவன் இருக்குது, இங்கே வே கீழே த்ரீ மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம எப்படி ஆட் பண்ணுவோம், seven plus three equal to டென்னு போடுவோம்ல. இங்கே அணிகளில் எப்படி ஆட் பண்ணுவோம் அதே மாதிரி ஆட் பண்ண போகிறோம். நார்மல் நம்பர் ஆட் பண்ணுறதுக்கு ஒரு வே இருக்குது. அதே மாதிரி matrix னா இப்படி தான் ஆட் பண்ணணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல. ஸோ matrix னா அதை எப்படி ஆட் பண்ணணுமோ அந்த மாதிரி இங்கே நம்ம ஆட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ரெண்டு அணிகள்லையுமே சேம் பொசிஷனில் இருக்க நம்பரை ஆட் பண்ணுவோம். அதுதான் இங்கே பண்ண போகிறோம். செவன் த்ரீ என்னது ten, zero zero zero, three zero three, five four nine. ஓகேவா? இப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த மாதிரி ஒரு அணி கிடச்சிருக்கு. இப்போது இப்போ நார்மலாக இந்த இடத்துல டென்னு இருக்குன்னு மட்டும் வைங்க. டூ எக்ஸ் ஈக்குவல் டு டென்னுனா எக்ஸ்னா என்ன பண்ணுவோம், இந்த டென் டிவைடட் பை டூன்னு போடுவோமா, அப்போ நமக்கு ஃபைவ்னு கிடைக்கும். ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் இதை ஃபுல்லாக இது எல்லாம் சேர்ந்து ஒரு நம்பர் மாதிரி நினச்சிக்கோங்க. சரிங்களா? ஆனால் இதுக்குள்ளே நம்ம டூவால் டிவைட் பண்ணுறோம்னா இதுக்குள்ளே இருக்க ஒவ்வொரு நம்பர் கீழே நம்ம டிவைட் பண்ணணும். சரியா? ஸோ அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு நீங்கள் இந்த மாதிரி அந்த அணி எழுதிட்டு டெ டிவைடட் பை டூன்னு போட்டாலும் சரி, இல்லை நான் வந்து டேரெக்டாகவே ஒவ்வொரு நம்பர் கீழே டூன்னு போட்டாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு டிவைடட் பை டூன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டூவை நம்ம ஒவ்வொரு நம்பருக்கு அடியிலையும் கொண்டு போனாலும் ஓகே தான். ஸோ அப்போது ten by two, zero by two, three by two, nine by two. நான் இங்கேயே டேரெக்டாக எழுதிட்டேன். ஓகேவா? உங்களுக்கு வேணால் நீங்கள் அப்படி எழுதிக்கலாம், ஒன்றும் எதுவும் தப்பே கிடையாது. ஓகேவா? இப்போ நான் வந்து கேன்சல் பண்ண முடியும்னா இந்த இடத்துல கேன்சல் பண்ணுங்க, இல்லையா அதை அப்படியே வச்சுக்கோங்க. சரியா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு, அப்போ இது இங்கே கேன்சல் பண்ண முடியும், டென் பை டூன்னு இருக்கா, கேன்சல் பண்ணால் வரும் five. Zero by two, zero by டூவோட வேல்யூ என்ன? ஜீரோ தான். த்ரீ பை டூக்கு இதை நான் கேன்சல் பண்ண முடியாது, வேணா ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வச்சுக்கலாம். இங்கே நைன் பை டூன்னு இருக்குது, இதை என்னால் கேன்சல் பண்ண முடியாது, கேன்சல் வேணால் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்னு வச்சுக்கலாம். பட் நான் இங்கே வந்து அப்படியே ஃப்ராக்ஷன்லேயே வச்சுக்கிறேன். ஸோ அப்போ எனக்கு என்னென்ன வரும்னா five zero three by two nine by two. ஓகேவா? இப்போ நான் எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு கிடைச்ச இந்த எக்ஸோட value equation one or two எதை வேணால் எடுத்துக்கலாம், நம்ம எந்த ஒரு ஈக்குவேஷன் வேணால் எடுத்துக்கலாம். அதில் வந்து அந்த எக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த எக்ஸுக்கு பதிலாக நம்ம இதை சப்ஸ்டியூட் பண்ணி ஒய்யோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணலாம். ஸோ நான் ஈக்குவேஷன் ஒன்னை எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம எந்த ஈக்குவேஷன் எடுத்துக்கிறோமோ இந்த மாதிரி நம்ம எழுதிக்கணும். சரியா? ஸோ ஈக்குவேஷன் ஒன் என்னது? X plus y equal to seven zero three five. ஓகேவா? இப்போ இந்த லைன் எழுதுறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா x equal to five zero three by two nine by two இந்த matrix எழுதி என சமன்பாடு ஒன்னில் பிரதியிட அப்படின்னு நம்ம கண்டிப்பாக எழுதணும். பட் நான் இங்கே எழுதலை, நான் எழுதலை, நீங்கள் எழுதாமல் இருக்கக்கூடாது, அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் அந்த இடத்துல எழுதிடணும். சரியா? ஸோ எழுதிட்டு தான் நம்ம இந்த மாதிரி போடணும். நான் எந்த ஈக்குவேஷன் எடுத்திருக்கேனோ அதை நம்ம இந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம டினோட் பண்ணணும். சரியா? இப்போ ஈக்குவேஷன் ஒன் எடுத்திருக்கேன், அதனால நான் இது நீங்கள் ஈக்குவேஷன் டூவை கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டீங்கன்னா டூன்னு போட்டுக்கோங்க. சரியா? இப்போ நான் இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுறேன். எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? Five zero three by two nine by டூன்னு இருக்கா, நான் இந்த இடத்துல போடுறேன் five zero three by two nine by two. ஓகேவா? ஸோ ப்ளஸ் எனக்கு ஒய் தெரியாது இல்லையா, அதனால் நான் அப்படியே வச்சுக்கிறேன். ஸோ அங்கே நம்ம நார்மல் நம்பராக இருக்கும்போது எப்படி பண்ணுவோமோ அதே தான், அந்த நம்பர்ஸ்க்கு பதிலாக இங்கே நம்ம அணியாக போட்டுட்ருக்கோம். சரியா? செவன் ஜீரோ த்ரீ ஃபைவ். ஓகேவா? இப்போ எனக்கு வந்து என்ன தேவை? ஒய் தான் தேவை. ஸோ அப்போ ஒய் வேணும்னா ஒய்யை தவிர்த்து நம்பராக இருக்குது, இங்கே வந்து matrix ஆக இருக்கும். ஸோ நம்பர் என்ன பண்ணுவோம், அந்த பக்கம் கொண்டு போயிடுவோம். ஸோ இங்கே matrix ஐ நம்ம அந்த பக்கம் கொண்டு போகிறோம். இங்கே நான் matrix லாம் ஒரு நம்பர் மாதிரி கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, எழுதும்போது நம்ம matrix ஐ எழுதுறோம். அப்போ ஒய் ஈக்குவல் டு ஈக்குவலுக்கு அந்த பக்கம் உள்ள பிளேஸை நம்ம சேஞ்ச் பண்ணவே கூடாது. அந்த பக்கம் என்ன நம்பர் இருக்கோ அது அதே பிளேஸில் தான் இருக்கும். அப்போ செவன் ஜீரோ த்ரீ ஃபைவ். ஓகேவா? எழுதிட்டுனா ஸோ இந்த பக்கம் இருக்கதான் நான் அந்த பக்கம் கொண்டு போகிறேன். ஸோ இதுக்கு பின்னாடி தான் நம்ம எழுதணும். மைனஸ் Five zero three by two nine by two. So இந்த மாதிரி மைனஸ் வந்துச்சு அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஒரு நார்மல் நம்பராக இருக்கும்போது நம்ம வந்து கண்டுக்க மாட்டோம். என்னன்னா இப்போ இங்கே செவன் இருக்குது, மைனஸ் ஃபைவ்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஒரு நம்பராக இருந்துச்சுன்னா, ஒருவேளை இங்கே செவன் மட்டும் இருந்து இந்த பக்கம் ஃபைவ் மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், செவன் மைனஸ் ஃபைவ்னா டேரெக்டாக டூன்னு எழுதுவோம். ஸோ அந்த இடத்துல நமக்கு எந்த ஒரு மிஸ்டேக் பண்ண மாட்டோம். ஆனால் இப்போ ஒரு நம்பர்ன்ற இடத்துல நாலு நம்பர் இருக்கு இல்லையா? அப்போ இந்த மைனஸ்ன்றது இப்போ நாங்கள் வந்து டிவைடட் பை டூன்னு போடும்போது என்ன பண்ணேன், நாலு நம்பருக்குமே போட்டேன் நான் உள்ள இருக்க. அதே மாதிரி இந்த மைனஸ் வந்து நாலு நம்பருக்குமே நம்ம அதை கொடுக்கணும். சரியா? ஸோ அப்போ ஒன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா seven minus five zero minus, அதாவது சொல்லும் போது minus zero minus three by two minus nine by two அந்த மாதிரி சொல்லி நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா ஓகே. அப்படி இல்லையா நீங்கள் மைனஸை மொதையே கொண்டு போயிருங்க உள்ள. இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போயிட்டீங்கன்னா இந்த இடம் ப்ளஸ்ஸாக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக நம்ம ஆட் பண்ணும்போது எந்த ஒரு மிஸ்டேக்கும் இருக்காது. சரியா? நான் இப்போ வந்து டேரெக்டாகவே ஆன்சர் பண்ணுறேன். செவன் மைனஸ் ஃபைவ் என்னது two, zero minus zero zero, three minus three by two. So இது ஃப்ராக்ஷன் நம்பரில் இருக்குது, இது நார்மல் நம்பரில் இருக்குது. கீழே டூ இருக்குது அப்படின்னா இங்கேயும் வந்து கீழே என்ன இருக்கதா அர்த்தம், ஒன்று இருக்கதா அர்த்தம். நம்ம இந்த இடத்துல லைட்டாக சின்ன லைட்டாக போடுறேன் பாருங்க. இது கீழே என்னதான் இருக்கணும், ஒன்று இருக்கதா அர்த்தம். இங்கே டூ இருக்கா, அப்போ இங்கேயும் நமக்கு டூ வரணும். அப்போ இங்கேயும் டூவால் மல்டிப்ளை பண்ணணும், இங்கேயும் நம்ம டூவால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ த்ரீ இன்ட்டு டூ சிக்ஸ் ஆயிரும். கீழே டூ, அப்போ கீழே சேமாக இருக்கா, மேலே சிக்ஸ், சிக்ஸ் மைனஸ் த்ரீ என்ன வரும், த்ரீ. கீழே டூ சேமாக இருக்கிறது என்ன பண்ணணும், அப்படியே போட்டுடணும். அப்போ த்ரீ பை டூன்னு வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து five minus nine by two. So இது ஃப்ராக்ஷனில் இருக்குது, இது நார்மல் நம்பராக இருக்குது. ஸோ இங்கேயும் அதே தான், கீழே என்ன இருக்கதா அர்த்தம், ஒன்று இருக்கதா அர்த்தம். இங்கேயும் நான் டூவால் மல்டிப்ளை பண்ண தானே சேமாக வரும் கீழே. ஸோ அப்போ மேலேயும் டூவால். ஃப்ராக்ஷன் நம்பரை எப்படி சப்ட்ராக்ட் பண்ணுறது ஆட் பண்ணுறது தெரில அப்படின்னா அதுக்கும் நான் வந்து பேசிக்கில் ஃபஸ்ட்டு வீடியோவே அதுதான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதை போய் பார்த்துட்டு ஃப்ராக்ஷன் வேல்யூஸை எப்படி ஆட் பண்ணணும், சப்ட்ராக்ட் பண்ணணும், மல்டிப்ளை பண்ணணும், டிவைட் பண்ணணும் அப்படிங்கிறத போய் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கீழே சேமாக இருக்கான்னு இப்போ சேமாக வந்துருச்சு. சேமாக வந்துச்சுன்னா என்ன பண்ணணும், நான் அப்படியே போட்டுறேன். அப்போ மேலே என்ன வரும், டென்னுன்னு வரும். டென் மைனஸ் நைன் என்னது, ஒன், ஒன் பை டூ. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான், இதுதான் ஒய்யோட வேல்யூ. ஃபைனலாக அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அதை நம்ம எடுத்து தனியாக எழுதணும். சரியா? அப்போ எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ நம்ம கீழே எடுத்து எழுதுங்க. ஸோ எனக்கு இந்த பேஜ் இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நான் எடுத்து எழுத முடியல. நீங்கள் வந்து எக்ஸ் ஈக்குவல் டு அதுக்கப்புறம் கமா ஒய் ஈக்குவல் டு அப்படின்னு எடுத்து எழுதிருக்குங்க. இவ்வளோதான் வந்து தேர்ட் சம்.